ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இப்போ ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் காத்திருக்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். All the very best. சின்னதாக எந்த ஒரு விஷயம் செஞ்சிருந்தாலுமே அங்கே ஒரு பாராட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த நாள் உங்களுக்கு பாசிட்டிவிட்டியாக அமையட்டும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து எல்லோருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு பதிவு தான். ஒவ்வொரு நாளுமே நம்ம ஒரு காலையில் நம்ம தொடங்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை வந்து ரெகுலராக நம்ம செய்வோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பேப்பர் படிச்சுட்டு தான் அந்த நாள் தொடங்குவாங்க. ஒரு சிலர் காஃபி டீ இது குடிச்சு தான் அந்த நாள் தொடங்குவாங்க. ஒரு சிலர் கேலண்டரில் போயிட்டு இன்றைக்கி என்ன போட்டிருக்கேன் ராசி பக்கத்தில் அப்படின்றத பார்ப்பாங்க. ஸோ அது ரொம்ப பாசிட்டிவாக இருந்ததுன்னா அதை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான தானம் செஞ்சால் அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப வளமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை தொடர்ந்து தானமாக செய்யும் பொழுது அவங்களுக்கு தொடர்ந்து அவங்க கிட்ட அந்த பாசிட்டிவிட்டியும் குட் லக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி என்னென்ன விஷயங்களை நீங்கள் தானம் செய்யலாம், வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அந்த தானம் நீங்கள் செய்யும் பொழுது செய்ய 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 உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும். லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக லைட்டாக அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இன்னைக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன மாதிரியான தானங்கள் செய்வது உகந்தது அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ தானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். இறைவனை வந்து நேரடியாக நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான ஒரு எளிமையான வழிமுறை அப்படின்றது தானம் செய்கிறது தான். தானத்தில் பல தானங்கள் நம்ம வந்து சொல்லலாம். கல்வி தானம், கண் தானம், அன்னதானம், இப்படி பலவிதமான தானங்கள் நம்ம சொல்லலாம். வஸ்திர தானம், கோதானம், இப்படி எவ்வளவோ தானங்கள் இருக்குது. ஆனால் எளிமையாக ஒருத்தருக்கு ஒருவேளை பசியை தீத்தா கூட அது ஒரு மிகச்சிறந்த தானமாக மாறும். ஆனால் ஒரு சிலருக்கு ஒரு சில தானங்கள் செய்வதற்கான வாய்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த ராசிக்காரர்களுக்கு உரிய தானமாக தான் அது இருக்கும். அதை நீங்கள் செய்ய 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 உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய வளர்ச்சியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த விஷயத்தை மையமாக வச்சு நீங்கள் தானம் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ அதற்காக தான் இன்றைக்கி எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன தானம் செய்யும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை வளப்படும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு ராசிக்காரர் யார், அவர் என்ன தானம் செய்ய போறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேஷ ராசிக்காரர். ஸோ மேஷ ராசிக்காரர்கள் நீங்கள் வந்து எந்த தானம் செஞ்சாலுமே அந்த பொருள் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருளாக இருந்ததுன்னா அதை நீங்கள் தானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை மங்களகரமான ஒரு வாழ்க்கையாக, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும். ஸோ மஞ்சள் நிறத்தில் அப்படின்னா போது இப்போ நீங்கள் பருப்பு தானம் செய்யலாம். அதே மாதிரி மஞ்சள் நிற உடை ஆடைகள் வந்து நீங்கள் தானம் செய்யலாம். மஞ்சளே நீங்கள் வந்து தானம் செய்யலாம். சுமங்கலி பெண்களுக்கு வந்து மஞ்சள் வாங்கி கொடுக்கறது, மஞ்சள் கிழங்கு வச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி மஞ்சள் நிறம் பிரதானமாக இருக்கணும். அப்படி மஞ்சள் நிற பொருட்களை நீங்கள் தானம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளப்படும். அதனால் மேஷராசிக்காரர்கள் நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் நிறம் தானம் செய்யலாம். நல்ல வசதி வாய்ப்பு படைத்தவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஏதேனும் ஏழை குடும்பத்தினுடைய திருமணத்தில் மஞ்சள் நிறம்னு நான் சொல்லக்கூடிய ஸ்வர்ணம், தங்கம் கூட 1 கிராம் நீங்கள் தானம் செய்யலாம் கண்டிப்பாக. அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து வீட்டில் சாம்பார் சாதம் செஞ்சு அந்த உணவை வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக அமையும். ஸோ நீங்கள் வந்து உணவு தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, சாம்பார் சாதம் வீட்டில் செய்ய சொல்லுங்கள். இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் போய் கடையில் வாங்கி அப்படியே கொடுத்துடலாம்னு நினைப்பாங்க. வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு அது சரியான ஒரு வழி தான். ஸோ அப்படி நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்கும் பொழுதும் சாம்பார் ரைஸ் வாங்கி கொடுத்து தானம் செய்யுங்க. இல்லை எனக்கு நேரம் இருக்குது என்னால் முடியும்னு சொல்லக்கூடியவங்க தயவு செய்து வீட்டிலையே நீங்கள் அந்த சாம்பார் சாதத்தை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பேப்பரில் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு யாரெல்லாம் பசின்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். உங்களுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் வந்து இந்த திருமணங்களுக்கு உதவி செய்கிறது அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்றம் ஏற்படும். அந்த திருமணத்திற்கு வந்து ஏதேனும் சீர்வரிசை வாங்கி கொடுக்குறதோ, இல்லை ஒரு தட்டு வைக்கிறதோ, இல்லை பண உதவி செய்கிறதோ, இல்லை ஸ்வர்ணம் தங்கத்தில் வந்து ஏதேனும் என்னால் இவ்வளோ முடியுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உதவி செய்யலாம். திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் ஆவதற்கான உதவியை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தானமுமே உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தையும் அனைத்து விதமான சகல சௌபாகியத்தையும் அள்ளித்தருவதற்கான வாய்ப்பாக அமையும். அடுத்து பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் வெண்பொங்கல், அதாவது மிளகு கலந்த வெண்பொங்கல் செஞ்சு அந்த வெண்பொங்கல் எடுத்துகிட்டு போய் தானமாக கொடுக்கலாம். ஸோ இந்த வெண்பொங்கல் நீங்கள் தானம் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறும். இன்னொரு விஷயமும் நீங்கள் வந்து செய்ய முடியும், கல்விக்கு உதவி செய்கிறது. படிக்கணும்னு விருப்பப்படக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் புக்கு வாங்கி கொடுக்கலாம், நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், பேனா பென்சில் வாங்கி கொடுக்கலாம். படிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவையோ அந்த உதவி செய்யலாம். இல்லை அவங்களுடைய படிப்பு கட்டணத்தில் ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இத்தனை குழந்தைங்களை என்னால் வந்து படிக்க வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வருடா வருடம் அவங்களுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வைங்க. இல்லை ஸ்கூலில் என்னால் அட்மிஷன் வாங்கி தர முடியும், காலேஜில் என்னால் சீட் வாங்கி தர முடியும் அப்படின்னு இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு சீட் வாங்கி தரலாம். கல்வி சார்ந்த தானமும் அதே மாதிரி வெண்பொங்கல், மிளகு சேர்த்த வெண்பொங்கல் தானமும் செய்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக உகந்தது. அடுத்து கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்கள் வந்து பசுவுக்கு கீரை வகைகளை உணவாக வாங்கி கொடுக்கலாம். அகத்திக்கீரை கொடுக்கறது நம்ம எல்லோருமே செய்வோம். ஆனால் குறிப்பாக கடக ராசிக்காரர்கள் பசுவுக்கு வந்து கீரை வாங்கி தர தர அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நோயுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அந்த நோய் தீர்வதற்கான உதவிகளை வந்து அவங்க செய்யலாம். மருந்து வாங்கி கொடுக்கறதோ, இல்லை அவங்களுடைய ஆப்ரேஷனுக்கு வந்து உதவி செய்கிறதோ, இல்லை அவங்க படுக்கைக்கு ஏதேனும் வாங்கி தரதோ, அந்த மாதிரி நோயாளிகளுக்கு உதவி செய்யும் பொழுது இவங்களுடைய மனக்கவலைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து பாலும் தண்ணீரும் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் அப்பப்போ நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பால் வாங்கி தானம் செய்யுங்க. இல்லை எங்கேயாவது வந்து தண்ணீர் பந்தல் மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வீட்டு வாசல்லையே நீங்கள் வந்து ஒரு பானையோ ஒரு டம்ளரோ வச்சு தண்ணி குளிர்ந்த நீரை வச்சுருங்க.
யாரெல்லாம் வந்து அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கிறாங்களோ அவங்களுடைய தணல் எப்படி அணையுதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைன்ற தணல் வந்து அணைஞ்சு வாழ்க்கையில் செல்வம் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு மூன்று விஷயம் சொல்லியிருக்கேன். ஒன்று, கால்நடைகளுக்கு உணவு, அதாவது கீரை வகைகளை வாங்கி கொடுக்கறது. இன்னொன்று, நோயாளிகளுக்கு உதவி செய்கிறது. மூன்றாவது, பால் நீர், இதை வந்து தானமாக செய்கிறது. இந்த மூன்றுமே வந்து கடகராசிக்காரர்களுக்கு உரிய தான வகைகள். அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமை வாங்கி கொடுக்கணும். கோதுமையை நீங்கள் தானமாக வந்து கொடுக்கணும். ஆனால் அதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் நீங்கள் செய்யணும். அப்படி செய்ய செய்ய உங்களுடைய வியாபார நிலை, வருமான நிலை இது எல்லாமே வந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி தயிர் சாதம், ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இந்த ரெண்டையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒன்று, ஞாயிற்றுக்கிழமையில் கோதுமையை தானமாக கொடுக்கணும். இன்னொன்று, ஏழை எளிய மக்களுக்கு தயிர் சாதத்தை வந்து நீங்கள் வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு போய் தானமாக கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் வந்து நிச்சயமாக பார்க்க முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு இவங்களுக்குமே ரெண்டு வகையான தானம் செய்யலாம். ஒன்று வந்து படிப்பதற்கான நோட்டு புத்தகங்கள், இந்த படிப்பு உபகரணங்கள், இந்த பொருட்களை நீங்கள் மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்கள், ஸ்கூல் பிள்ளைகள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதை வாங்கி கொடுக்கலாம். இதை நீங்கள் வாங்கி கொடுத்து அவங்களுடைய படிப்புக்கு உதவும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி கோதுமையினால் செய்யப்பட்ட இனிப்பு பொருள், இந்த கோதுமையினால் செய்யப்பட்ட இனிப்பு பொருளை நீங்கள் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் கோயிலில் இருக்கக்கூடியவங்களுக்குமே நீங்கள் வந்து நைவேத்தியம் மாதிரி கொடுக்கலாம். இல்லை எங்கே நீங்கள் போனீங்கனாலும் அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கோதுமையினால் செய்யப்பட்ட பண்டங்களை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே விலகி போய் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் பொதுவாக செய்ய வேண்டிய தானம் என்னென்ன தானம் நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசு நெய் வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். யாருக்கேனும் வந்து நீங்கள் பசு நெய்யை வாங்கி தானமாக கொடுக்கலாம். இல்லைன்னா கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் பொழுது கோயிலில் இருக்கக்கூடிய விளக்குகள் ஏற்றுவதற்கு பசு நெய்யை வாங்கி கொடுக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள்கிட்டே நீங்கள் உங்களால் எவ்வளோ பசு நெய் வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கோயிலில் வந்து விளக்கேற்றுவதற்காக அதை வந்து பயன்படுத்திவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கி தரலாம். உங்களுக்கு இன்னொரு முறை இருக்குது தானம் செய்வதற்கு. அதாவது வீட்டை விட்டு வெளியில் வந்து ஹாஸ்டலில் தங்கி, வெளியூர்லேயோ வெளியிடத்துலையோ ஹாஸ்டலில் தங்கி தனியாக இருந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கு ஏதேனும் தேவைகள் இருக்குது அப்படின்னா அந்த தேவைகளை நீங்கள் தானமாக நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்களுக்கு ஏதாவது பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, அந்த ஹாஸ்டலில் தங்குறதுக்கு ஏதாவது பொருட்கள், இல்லை படிக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப், இந்த மாதிரி நீங்கள் உதவி, அந்த உதவியை நீங்கள் தானமாக அவங்களுக்கு செய்யும் பொழுது உங்கள் வீட்டு வாரிசுகளினுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ அதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒன்று பசுனை, இன்னொன்று ஹாஸ்டலில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தானம் செய்தல். இது செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டு வாரிசுகள் வளமடைவார்கள். அதனால் மறுக்காமல் இதை வந்து நீங்கள் செய்யுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்கள். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து ஆரஞ்சு நிற பொருட்களை வந்து தானமாக கொடுக்கலாம். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆரஞ்சு நிறம் அப்படின்றது உகந்தது. அதனால் நீங்கள் வந்து ஆரஞ்சு நிற பொருட்கள், அதாவது ஆரஞ்சு நிற ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஆரஞ்சு பழமாக இருக்கலாம், இல்லை ஆரஞ்சு நிறத்தில் இப்போ கனகாம்பரம் பூவெல்லாம் கிடைக்குது. இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் எந்தெந்த பொருள்கள் இருக்கோ அந்த பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக தானம் செய்யலாம். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, என்னென்ன உதவிகள் இருக்கோ அதை நீங்கள் அவங்களுக்கு தானமாக வாங்கி கொடுக்கலாம். ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அவங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதேனும் உபகரணங்கள் தேவை அப்படின்னா அதையுமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு ஆலயத்துக்குமே நீங்கள் செல்லும் பொழுது சர்க்கரை பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போய் நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு தானமாக நீங்கள் கொடுக்கலாம். கோவிலில் சர்க்கரை பொங்கல் தானமாக கொடுக்கறது அப்படின்றது உங்களுக்கு உகந்தது. இந்த மூன்று விஷயத்தையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் பொதுவாக செய்ய வேண்டிய தான வகைகள் என்னென்னு பார்க்கலாம். மூன்று விதமான தானங்கள் நீங்கள் செய்ய முடியும். ஒன்று வந்து சாம்பார் சாதம். நீங்கள் இது பொதுவாக யாருக்கு வேணாலுமே நீங்கள் தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாம்பார் சாதம் வாங்கி கொடுக்கலாம். இன்னொன்று வயதானவர்களுக்கு இந்த கொண்டக்கடலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கொண்டக்கடலையினால செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், சுண்டலாக இருக்கலாம், இல்லை கொண்டக்கடலை சாதமாக இருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் வந்து தானம் செய்யலாம். மூன்றாவது இந்த மங்களகர பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தாம்பூலம் வச்சு கொடுப்போம் இல்லையா, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், சீப்பு, கண்ணாடி, மை, இந்த மாதிரி அலங்கார பொருட்கள் வச்சு கொடுப்போம் இல்லையா சுமங்கலிகளுக்கு. அந்த பொருட்கள் அந்த செட்டை அப்படியே நீங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு இந்த மூன்று விதமான தானங்களை நீங்கள் நிச்சயமாக செஞ்சு வரலாம். மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தானங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்கள் உண்மையிலே இந்த வாயிலா ஜீவன்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வாயிலா ஜீவன்கள் கால்நடைகளுக்கு வந்து தீவனம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இதை வந்து அவங்க தானமாக வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஏழை பெண்களினுடைய திருமணத்திற்கு நீங்கள் உதவி செய்யணும். எந்த வகையில் வேணாலும் உதவி செய்யலாம். ஆனால் அது ரொம்ப ஏழையாக ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஒரு திருமணம் நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்கள் தானம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்கள் செருப்பு, காலணிகள் இருக்கு இல்லையா, அந்த காலணிகளை தானமாக யாராவது வெறும் காலில் நடந்துட்டு இருக்காங்க, வயசானவங்க வெயிலில் நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் காலணிகள் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இது மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தானம். கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கலந்த சாதம், இந்த நம்ம சொல்லுவோம் எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இந்த மாதிரி கலந்த சாதம் இருக்கு இல்லையா, இந்த கலந்த சாதத்தை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் தானமாக செய்யலாம். ஏழை எளியவங்களுக்கு அவங்களுடைய உடல் நோய் தீர்ப்பதற்கான தானங்கள் ஏதேனும் நீங்கள் அவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்குறதோ, இல்லை அவங்களுக்கு பழங்கள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறதோ, அவங்களுடைய நோய் பிரச்சனைகளுக்கு தீர்வாக என்னென்ன இருக்குன்றதோ அந்த பொருட்களை நீங்கள் வந்து தானமாக வாங்கி கொடுக்கலாம். இந்த ரெண்டையுமே நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டு விதமான தான வகைகள் இருக்குது. நிறைவா மீன ராசிக்காரர்கள் நிறைவா மீன ராசிக்காரர்கள் உங்களுக்கு இரண்டு விதமான தானங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று நெல்லிக்காய்.
நெல்லிக்காயை வாங்கி நீங்கள் நிறைய தானம் செய்யலாம். அந்த நெல்லிக்காய் வந்து நம்மளுடைய நோய் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்கக்கூடியது. அந்த நெல்லிக்காய் தானம் செய்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வெல்லம் வாங்கி தானம் செய்யலாம். ஸோ இந்த நெல்லிக்காய், வெல்லம் இந்த இரண்டையுமே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ தானம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமும் உங்கள் வாழ்க்கையில் இனிமையும் நிறைந்திருக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த 12 ராசிக்காரர்களும் என்னென்ன மாதிரியான தானங்களை பொதுவாக செய்யலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான தானங்களை நீங்களாவே முன் வந்து அடிக்கடி போய் செஞ்சிருப்பீங்க. இல்லை இந்த மாதிரியான தான வகைகள் உங்களை நோக்கி வந்திருக்கும். எங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் வேணும், இது ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி வந்திருப்பாங்க. ஏன்னா நீங்கள் பொதுவாக இந்த தான முறைகளை பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அது கண்டிப்பாக மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் கைகளால் அந்த தானம் செய்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பானது. ஸோ உங்கள் ராசிக்குரிய தானம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக மனசார தானம் செய்யுங்க. தானம் செய்யும் பொழுது இதை நான் செய்கிறேன், இதை நான் செய்கிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இதை செய்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கு நன்றின்னு சொல்லி மனசார தானம் செய்யுங்க. நீங்களும் வளர்வீங்க, தானம் செய்யக்கூடிய அந்த நபர்களும் வாழ்க்கையில் வளர்ந்து வருவாங்க. ஸோ இந்த வழிமுறையை பின்பற்றி பாருங்க. இதில் உங்களுக்கு மாற்றம் தெரியுது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் then மறக்காமல் நம்மளுடைய அஃபிஷியல் பேஜ் ஆகிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், மோஜையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.